Good morning friends, welcome to our Arasu Velaivaippu Thagavalgal YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு அரசு V O ஆஃபீஸ்லேருந்து வெளிவந்திருக்க பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மினிமம் எயித் பாஸ் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள். அதுக்கு மேலே tenth, twelfth, degree, diploma, I T I எது படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண எந்த ஒரு விதமான ஃபீஸஸும் கிடையாது, எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாம்ஸும் கிடையாது. எல்லாரையும் இன்டர்வியூ மூலியமாக தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. நம்ம ஆஃப்லைனில் டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவரும் இந்த ஜாப்க்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ ப்ரீஃபாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் அந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்கிறவங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சேனலோட டெலிகிராம் குரூப் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்லாம் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெக்யர்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் மாவட்டத்திலேருந்து தான் போஸ்டிங்ஸ் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பதிமூணு ஊராட்சியிலேருந்து வேரியஸ் டைப் ஆஃப் போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா எலச்சிப்பாளையத்தில் சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மற்றும் இரவு காவலர் போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அடுத்து எருமப்பட்டி ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங். கபிலர் ஊராட்சியில் பார்த்தீங்க கபிலர் மலை ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மற்றும் இரவு காவலர் சொல்லியிருக்காங்க. கொல்லிமலை ஊராட்சி ஒன்றியத்தில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், இரவு காவலர் போஸ்டிங், ரெண்டு விதமான போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மல்ல சமுத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், இரவு காவலர் சொல்லிட்டு ரெண்டு போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. மோகனூர் ஊராட்சி ஒன்றியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரெக்கார்ட் கிளர்க், பதிவுரை எழுத்தன் போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அடுத்து மோகனூர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்ஸும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நாமகிரிப்பேட்டை ஊராட்சி ஒன்றியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மற்றும் இரவு காவலர் போஸ்டிங்கும், நாமக்கல் ஊராட்சி ஒன்றியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மற்றும் இரவு காவலர் போஸ்டிங். அடுத்து பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையம் ஊராட்சி ஒன்றியம், இதில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. பரமத்தி ஊராட்சி ஒன்றியத்தில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மற்றும் இரவு காவலர் போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சத்திரம், இதில் பார்த்தீங்க அப்படின்னா பதிவுரை எழுத்தர், அலுவலக உதவியாளர் மற்றும் இரவு காவலர் போஸ்டிங்ஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்செங்கோடு ஊராட்சி ஒன்றியத்தில் பார்த்தீங்கன்னா பதிவுரை எழுத்தர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மற்றும் இரவு காவலர் மூணு விதமான பதவிகள் சொல்லியிருக்காங்க. வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மற்றும் இரவு காவலர் போஸ்டிங்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம ஆஃப்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பாருங்கள், டிசம்பர் பதிமூணாம் தேதியிலேருந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஊராட்சிக்கு எந்த போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ அதுக்கான ஃபைலை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகிடும். டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். இதான் பதிவுரை எழுத்தர் போஸ்டிங்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம்.
விண்ணப்பதாரர் பெயர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர் நோட் பண்ணிக்கோங்க. இங்கே உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டி சைன் பண்ணிக்கோங்க. பாலினம் ஆனா பெண்ணாங்கிறத டிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தந்தை பெயர் நோட் பண்ணிக்கோங்க. பிறந்த தேதி மற்றும் வயது, கல்வி தொகுதி, தற்போதைய முகவரி என்ன, நிலையான முகவரி என்ன. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய mobile number and email I D note பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன மதம், என்ன வகுப்பு, என்ன கம்யூனிட்டின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து உங்களுடைய சொந்த மாவட்டம் என்ன, முன்னுரிமை பெற்றவர் எனில் எந்த வகையான முன்னுரிமைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இங்கே டிக் பண்ண சொல்லியிருக்காங்க. டிசி, க கல்வி தகுதி சான்று, ஜாதி சான்று, முன்னுரிமை சான்று, வேறு ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்ஸும் அட்டாச் பண்ணியிருந்தீங்கன்னா டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, வீட்டு வரி ரசீது ஏதாவது ஒன்று அட்டாச் பண்ணால் போதும். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா பத்து இன்ட்டு நாலு இன்ச்சஸ் போஸ்டல் கவரில் உங்களுடைய அட்ரஸ் எழுதி முப்பது ரூபா ஸ்டாம்ப் பண்ண போஸ்டல் கவரையும் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இங்கே டிக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயும் உறுதிமொழி படித்து பார்த்துட்டு நாலு இடம் போட்டு விண்ணப்பதாரர் கையொப்பம் போட்டுக்கோங்க. இங்கே குறிப்பு பாருங்கள். அப்ளிகேஷன் ஃபார்மோட சென்ட் பண்ணுற எல்லா சர்டிஃபிகேட்ஸ்லையும் செல்ஃப் அட்டஸ்டட் சைன் பண்ண ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் அட்டாச் பண்ணணும். இன்டர்வியூ அப்போ தான் ஒரிஜினல்ஸ் வந்து கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ் தான் சென்ட் பண்ணணும். ஆணையாளர், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், மோகனூர், நாமக்கல் மாவட்டம் six three seven zero one five அப்படிங்கிற அட்ரஸ்க்கு தான் சென்ட் பண்ணணும். ரெக்கார்ட் கிளர்க் போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம் மோகனூர் ஊராட்சி ஒன்றியத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா பதிவுறு எழுத்தர், ஒரு வேக்கன்சிஸ் சொல்லியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இன சுழற்சி மற்றும் இடஒதுக்கீடு விவரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பொது போட்டி முன்னுரிமை அற்றவருக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா பொது பிரிவினரில் முப்பத்தி ரெண்டு வயதுக்கு உட்பட்டவர்களும், பிசி, எம்பிசி, டிஎன்சி இவங்களுக்கெல்லாம் முப்பத்தி நாலு வயதுக்கு உட்பட்டவர்களும், எஸ்சி, எஸ்டிஏ இவங்களுக்கு எஸ்சிஏ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயதுக்கு உட்பட்டவர்களும், ஆதரவற்ற விதவையாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தி ஏழு வயதுக்கு உட்பட்டவர்களும், மாற்றுத்திறனாளிக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேலே சொன்ன வயதுலேருந்து பத்து வருஷம் வந்து ஆட் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினராக இருந்தால் பதினெட்டு வயசுலேருந்து, பொது பிரிவினராக இருந்தால் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரியில் ஐம்பது வயதுக்கு உட்பட்டவர்களும், இதர வகுப்பினர் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்களும் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு வெப்சைட்டில் இங்கே இங்கே கொடுத்துருக்காங்க, நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் டைம் சொல்லியிருக்காங்க. சில நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க, நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இது. நாமக்கல் மாவட்டம், நீங்கள் எந்த ஊராட்சியிலேருந்து அப்ளை பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு இங்கே மென்ஷன் பண்ணிவிடுங்க. எல்லாத்துலேயும் சேம் டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லாமே பேசிக் தான், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது அப்படியே இந்த ஃபார்மை ஃபில் பண்ணிக்கோங்க. என்னென்ன அட்டாச் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இங்கே டிக் பண்ணிக்கோங்க. உறுதிமொழி படித்து பார்த்துட்டு நாலு இடம் சைன் போட்டு இங்கே வந்து விண்ணப்பதாரர் கையொப்பம் போட்டுக்கோங்க. அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஆணையாளர், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், எருமப்பட்டி, நாமக்கல் மாவட்டம் six three seven zero one three அப்படிங்கிற அட்ரஸ்க்கு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளே வந்து சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம் தான் இது. எருமப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. பதவியின் பேர் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். மூணு வேகன்சிஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சேலரி உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பா சாரி இன சுழற்சி எண் மற்றும் இடஒதுக்கீடு விவரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆதி திராவிடர் முன்னுரிமை அடிப்படையில் அருந்ததியினருக்கு முன்னுரிமை பெற்றவரில் கொடுத்துருக்காங்க. பெண்கள், ஆதரவற்ற விதவை, அதுவும் தமிழ் வழி கல்வி வந்து பயின்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மிகவும் பிற்படுத்தப்பட்டன பட்டோர் மற்றும் சீர்மரபினர் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க முன்னுரிமை பெற்றவர் கேட்டகரியில். அடுத்து பிற்படுத்தப்பட்டோர் முன்னுரிமை பெற்றவரில் தான் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா பொது பிரிவினருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொது பிரிவினருக்கு கொடுக்கல. பிசி மற்றும் எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயதுக்கு உட்பட்டவர்களும், எஸ்சி, எஸ்டிஏ, எஸ்சி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆதரவற்ற விதவை இவங்களுக்கெல்லாம் முப்பத்தி ஏழு வயதுக்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். மாற்றுத்திறனாளிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து மேலே சொன்ன வயசுலேருந்து டென் இயர்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முன்னாள் இராணுவத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குவாலிஃபிகேஷன் வந்து எட்டாம் வகுப்பு பா பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் ரீகால் பண்ணிக்கோங்க. இரவு காவலர் போஸ்டிங்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இது. இங்கே வந்து நீங்கள் எந்த ஊராட்சியிலேருந்து அப்ளை பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிக்கோங்க. இங்கே உங்களுடைய ரீசன் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி சைன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பெயர், ஆனா பெண்ணா, தந்தை அல்லது கணவர் அல்லது பாதுகாவலர் பெயர் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிறந்த தேதி எல்லாமே பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. இதை ஃபில் பண்ணிவிட்டு இல்லை பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷனோட என்னென்ன அட்டாச் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இங்கே டிக் பண்ணும். மறக்காமல் பத்து இன்ட்டு நாலு இன்ச்சஸ் போஸ்டல் கவரில் உங்களுடைய அட்ரஸ் எழுதி முப்பது ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி நீங்கள் அனுப்பணும். அதையும் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு டிக் பண்ணிக்கோங்க. நாலு இடம் போட்டு விண்ணப்பதாரர் கையொப்பம் போட்டுக்கோங்க. இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி தேவையான டாக்குமெண்ட்ஸ் வந்து அட்டாச் பண்ணி எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆணையாளர், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், நாமக்கல், நாமக்கல் மாவட்டம் six three seven double zero one அப்படிங்கிற அட்ரஸ்க்கு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளே சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இரவு காவலர் போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷன் ஃபார்ம் நாமக்கல் ஊராட்சி ஒன்றியத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் ஆட்களை வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. பதவியின் பேர் பார்த்தீங்கன்னா இரவு காவலர். ஒரு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி உங்களுக்கு பதினஞ்சு எழுநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டு நூறு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இன சுழற்சி மற்றும் இடஒதுக்கீடு விவரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பொது போட்டி முன்னுரிமை அற்றவருக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா சேம் ஆஸ் அதே தான். கம்யூனிட்டி வரையும் இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன்ஸ் படித்து பார்த்துக்கோங்க. கல்வி தொகுதி பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye.